அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு இந்த வீடியோவில் நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னாக்கா, நோய் வராமல் நம்மளை நம்ம தற்காத்துக்கிறது எப்படி அப்படின்றத பற்றி தான் பார்க்க போகிறோம். நோய் வராமல் நம்மளை நம்ம தற்காத்துக்க என்னென்ன மாதிரியான விஷயங்கள்லாம் ஃபாலோ பண்ணலாம் அப்படின்னு கேட்டிங்கன்னா, ஃபர்ஸ்ட் விஷயம் நம்மளோட உணவு கட்டுப்பாடு அப்படின்றது ரொம்பவே முக்கியம். ஏன்னு கேட்டிங்கன்னா, தொண்ணூற்றி ஒம்பது புள்ளி ஒம்பது சதவீதமான நோய்கள் நமக்கு வரத்துக்கான காரணமே நம்ம அளவுக்கு மீறி உணவு உண்பது, தவறான உணவுகளை உண்பது, இதுதான் வந்து காரணமே. ஸோ மீதி அந்த ஜீரோ பாயிண்ட் ஒன் பர்சன்டேஜ் தான் மற்ற எல்லா காரணங்களும் அப்படின்றது கூட சொல்லலாம். உண்மையிலேயே வந்து நமக்கு நோய் வரத்துக்கு காரணம் நம்மளோட உணவு பழக்க வழக்கங்கள் தான். ஸோ இந்த உணவு பழக்க வழக்கங்கள் மாற்றும் போது தான் நமக்கு நோய்ங்கிறது சரியாக போகும். சரி, அப்படி என்னதான் அந்த உணவு, நம்ம என்ன மாதிரியான உணவுகளை சாப்பிட்டு நமக்கு நோய்களை வர வச்சுக்கிறோம் அப்படின்னு கேட்டிங்கன்னா, இந்த காலத்தில் எல்லா உணவுமே வந்துட்டு ஜங்க் ஃபுட்ஸாக தான் இருக்குது. கிட்டத்தட்ட இட்லி தோசை கூட ஜங்க் ஃபுட் தான். அதுக்கு நீங்கள் நான் இப்படி சொல்கிறேனே என் மேலே கோவப்படலாம், ஆனால் உண்மை இதுதான். ஸோ டெய்லியுமே எல்லார் வீட்லேயும் என்ன உணவு அப்படின்னு கேட்டிங்கன்னா, இந்த இட்லி தோசை தான். கூட நம்ம எந்த ஒரு டயட்ரி ஃபைபர்ஸும் எடுத்துக்கிறது இல்லை. அதாவது வெஜிடபிள்ஸ். இந்த வெஜிடபிள்ஸ் வந்து நம்ம எப்போ எடுத்துக்கிறோம்னு பார்த்தீங்கன்னா, நிறைய பேர் எடுத்துக்கிறதே இல்லை. அதுவும் எப்போ எடுத்துக்கிறோம்னா கொஞ்சமாக தான் எடுத்துக்கிறோம். அது பேர் வேற பொரியல்னு சொல்லி நம்ம எடுத்துக்கிறோம். கண்டிப்பாக இது எவ்வளோ பெரிய தவறு. மூணு வேளையும் இந்த அரிசி சாதமே சாப்பிட்டுட்டு இருக்கும்போது நமக்கு நோய் மட்டும்தான் வரும். இந்த வெறும் கார்போஹைட்ரேட் அப்படின்றதுல நமக்கு ஒரு சத்துமே கிடையாது. இந்த கார்போஹைட்ரேட்டை நம்ம எக்ஸஸாக எடுக்கும்போது நமக்கு நோய் தான் வருமே தவிர நமக்கு ஆரோக்கியம் வந்து கிடைக்கவே கிடைக்காது. ஈவன் இந்த கார்போஹைட்ரேட்ஸை நம்ம எக்ஸ்ட்ரா கன்சியூம் பண்ணும்போது, இந்த கார்போஹைட்ரேட்ஸ் அப்படிங்கிறது ரைஸில் மட்டும் கிடையாது, கோதுமை மற்ற எல்லா தானியங்களுமே கார்போஹைட்ரேட்ஸ் தான். எந்தெந்த உணவுகள்லாம் மாவுச்சத்து அதிகமாக இருக்கோ, ஃபைபர் வந்து கம்மியாக இருக்கோ, அது எல்லாமே நம்ம உடம்ப வந்து பாதிக்க தான் செய்யும். ஸோ இந்த மாதிரியான உணவுகள்லாம் நம்ம அதிகமாக கன்சியூம் பண்ணும்போது தான் இந்த லைஃப் ஸ்டைல் டிசீஸ் அப்படின்ற ஒன்று வந்து நமக்கு அதிகமாக வருது. இந்த லைஃப் ஸ்டைல் டிசீஸ் எல்லாம் என்னென்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, சர்க்கரை வியாதி, ரத்த அழுத்தம், நிறைய ஹார்ட் டிசீஸ், திடீர்னு ஹார்ட் அட்டாக் வர்றது, இந்த மாதிரியான விஷயங்கள்லாம் நம்ம உணவு பண்ணுற கோளாறுகள் தான், வேறு எதுவுமே கிடையாது. இந்த லைஃப் ஸ்டைல் டிசீஸ்க்கெல்லாம் வந்துட்டு எந்த ஒரு மருந்து மாத்திரையுமே கிடையாது. அந்த அப்படி நம்ம மருந்து மாத்திரை எடுத்தாலையும் அது தற்காலிகமாக மட்டும்தான் நமக்கு தீர்வை தருமே தவிர ஒரு நிரந்தர தீர்வு அப்படின்றது நமக்கு தரவே தராது. நிரந்தர தீர்வுக்கு நம்ம உடலை வந்து உள் தூய்மை பண்ணணும். அதாவது ஒரு நோய் வரத்துக்கு முன்னாடியே நம்மளை நம்ம ப்ரிவெண்ட் பண்ணிக்கணும். இந்த விஷயம் வந்து தெரியாதனால தான் நம்ம எல்லாருமே வந்து நோய்க்குள்ளாகிறோம். இந்த விஷயத்தை நம்ம தெரிஞ்சுக்கிறதுக்கு உணவை எப்படி நம்ம மருந்தாக எடுத்துக்கணும் அப்படின்றத வந்து நம்ம கற்றுக்கணும். ஸோ அதை தான் நான் உங்களுக்கு வரக்கூடிய வீடியோஸ்லலாம் சொல்லித்தர போகிறேன். அதாவது நம்ம சாப்பிடக்கூடிய உணவையே எப்படி நம்ம மனதுக்கும் எடுத்துக்கிறது, நம்ம உடம்பு ஆரோக்கியத்துக்கும் எடுத்துக்கிறது அப்படின்றத பற்றி தான் நான் உங்களுக்கு சொல்ல போகிறேன். நம்ம சாப்பிடக்கூடிய உணவு வந்து ருசிக்கு மட்டும் இல்லாமல் நம்ம எல்லாரும் என்ன பண்ணுறோம் அப்படின்னு கேட்டிங்கன்னா, நாக்கு சுவைக்கு மட்டும்தான் நம்ம உணவை சாப்பிட்றோம். அந்த உணவு வந்து நம்ம உடம்புக்கு ஆரோக்கியத்தை தருதா அப்படின்றது தெரியல. இன்ஸ்டண்ட்டாக நம்ம டேஸ்ட்டாக இருக்குன்னு சாப்பிட்றோம். ஆனால் அந்த உணவு சாப்பிட்டதோட பின் விளைவுகளை பற்றி நம்ம சிந்திக்கிறதே கிடையாது. பின் விளைவுகள் வந்து வந்துருச்சுனாலும் அதுக்கும் நம்ம ரொம்ப கஷ்டப்பட வேண்டியதாக இருக்கும். இந்த மருந்து மாத்திரை எடுத்துக்கிற பீரியட்லேயும் நீங்கள் உணவை தான் குறைச்சாகணும். அதுக்கு நம்ம முன்னாடியே குறைச்சி சாப்பிட்டுட்டு நீண்ட நாள் ஆரோக்கியமாக வாழலாம் இல்லையா? ஸோ அதுதான் வந்து நம்ம ஆரோக்கியத்தோட ரகசியமே. இதை தான் ஜெர்மன் விஞ்ஞானி அர்னால்ட் எக்ரெட் கூட சொல்லியிருக்காரு. தொண்ணூற்றி ஒம்பது புள்ளி ஒம்பது சதவீதமான நோய்கள் நமக்கு வரத்துக்கான காரணமே இந்த உணவு பழக்க வழக்கங்கள் தான் அப்படின்றது. ஸோ எந்தெந்த மாதிரியான உணவு பழக்கங்கள்லாம் நம்ம உடம்பை பாதிக்குதுன்றதை வரக்கூடிய வீடியோஸில் நான் உங்களுக்கு சொல்கிறேன். ஸோ இந்த வீடியோவில் நம்ம ப்ரிவென்ஷன் தான் வந்து பெட்டர் தென் க்யூர். அப்போது நம்ம வந்து வெறும் கார்போஹைட்ரேட்ஸ் ரைஸ் மட்டும் எடுக்காமல் அது கூட முடிஞ்ச அளவு நிறைய காய்கறிகளை சேர்த்துக்கணும். இந்த உப்பு, புளி, காரம் இது எல்லாமே கம்மியாக தான் இருக்கணும். நீங்கள் ருசிக்கு எடுத்துக்கிறீங்க அப்படின்னாக்கா நீங்கள் உங்கள் ஆரோக்கியத்தை இழந்துருவீங்க. இதே நீங்கள் உங்கள் ஆரோக்கியத்துக்காக தொண்ணூத்தொம்பது சதவீதம் சாப்பிட்டீங்க அப்படின்னா உங்கள் உடம்பும் ஆரோக்கியமாக இருக்கும், உங்களோட மனசும் ஆரோக்கியமாக இருக்கும். மன சம்பந்தப்பட்ட நோய்கள் வருவதற்கு காரணமும் நம்ம எடுத்துக்கக்கூடிய உணவு தான். பல தரப்பட்ட ரசாயன உணவுகளை வந்து நம்ம எடுத்துக்கும் போது, அது இப்போல்லாம் விதவிதமான உணவுகள் வந்துருச்சு. இந்த மாதிரியான உணவுகளெல்லாம் நம்ம எடுத்துக்கும் போது நம்மளோட ஆரோக்கியம் வந்து கொஞ்சம் கொஞ்சமாக கெட்டுட்டு வருது. கடைசியாக நம்ம மருத்துவத்தில் போய் நிற்கும் போது அவங்க மட்டும் என்ன பண்ணுவாங்க, நம்ம ஆரோக்கியம் நம்ம கையில தானே இருக்குது, அவங்களும் முடிஞ்ச ட்ரீட்மெண்ட்டை வந்து பண்ணுவாங்க. முடியாத பட்சத்தில் கைவிட்டுறாங்க. கடைசியாக எல்லாருமே சொல்கிறது இந்த உணவு கட்டுப்பாடு தான். உடற்பயிற்சி உடற்பயிற்சி அப்படிங்கிறது செகண்டரி தான். இந்த உணவு கட்டுப்பாடு அப்படின்றது தான் ரொம்பவே மெயின். ஸோ இதுக்கு நம்ம என்ன பண்ணணும் அப்படின்னா, நாள்தோறும் நம்ம வந்து உணவை மருந்தாக தான் எடுத்துகிட்டு வரணும். நம்ம உணவை மருந்தாக எடுக்காமல் மருந்தை வந்து உணவு மாதிரி இப்போ நிறைய பேர் டெய்லியும் சாப்பிட்டுட்டு இருக்காங்க. ஸோ இந்த மருந்து எடுக்கிறதுமே நிறைய காம்ப்ளிகேஷன்ஸை உண்டு பண்ணும். இப்போ டயபெட்டிஸ்க்கெல்லாம் எடுத்துக்கிட்டிங்கன்னா மருந்து எடுத்துக்கிட்டே இருக்கீங்க, அது வந்து ஒரு லைஃப் ஸ்டைல் டிசீஸ் தான். ஒரு லைஃப் ஸ்டைல் டிசீஸ்க்கு நீங்கள் மருந்து எடுத்தீங்கன்னா எப்படிங்க சரியாகும்? நம்ம லைஃப் ஸ்டைலை சேஞ்ச் பண்ணால் மட்டும்தானே அது சரியாகும். அதில் யாருமே வந்து ஈடுபடுறதில்ல. ஆனால் மருந்தை மட்டும் நம்ம எடுக்கிறோம். நீங்கள் சாப்பிட்டதோட பின்விளைவுகள் மட்டும் நீங்கள் அனுபவிக்காமல் இந்த மருந்து மூலியமாக எடுத்துக்கக்கூடிய பின்விளைவுகளும் காம்ப்ளிகேஷன்ஸும் ரொம்ப அதிகமாக இருக்கும். ஸோ அதை மனசில் வச்சுக்கோங்க. ஒரு டிசீஸ் வரத்துக்கு முன்னாடியே அதாவது வந்த ஸ்டார்டிங்லேயே அதை வந்து எப்படி சரி பண்ணலாம் அப்படின்ற முடிவை நீங்கள் எடுத்துடணும். அதை வளர விட்டுட்டோம் அப்படின்னாக்கா அதை சரி பண்ணுறது ரொம்ப சிரமமாயிடும். ஸோ அதுக்கான வழிகளை தான் நான் சொல்ல போகிறேன். Prevention is better than cure. ஒரு டிசீஸ் வரத்துக்கு முன்னாடியே நம்ம அதை வந்து ப்ரிவென்டிவாக வச்சுக்கணும். எல்லா நோய்க்குமான அடிப்படை காரணமே நம்ம அளவுக்கு அதிகமான தவறான உணவுகளை தவறான நேரத்தில் சாப்பிட்டுக்கிட்டே இருக்கிறது தான். பசி இல்லாதப்பையும் சாப்பிட்டுக்கிட்டே இருக்கிறது தான் காரணம். பசின்ற உணர்வு எப்படி இருக்கும் அப்படின்றதே நிறைய பேத்துக்கு தெரியறதில்ல. இந்த பசின்ற உணவு தெரியாமலே, இந்த பசி அப்படின்ற உணர்வு எப்படி இருக்குன்றது தெரியாமலே மூணு வேளையும் நம்ம பழக்கத்தின் காரணமாக, அதாவது ஒரு ஹேபிட், இது ஹேபிட் காரணமாக நம்ம சாப்பிட்டுக்கிட்டே இருக்கோம். சாப்பிட்றதுனால நமக்கு ஒரு பயனுமே கிடையாது. நமக்கு அதில் ஆரோக்கியமும் கிடைக்க போகிறதில்ல. உணவு அப்படிங்கிறது நம்ம உடம்பை தூய்மை பண்ணுறதுக்காக மட்டும்தான் நம்ம எடுத்துக்கிறோம். அதை விட்டுட்டு நம்ம உடம்புக்கு சக்தி தருவதற்காக இல்லை. மனிதனுக்கு ஆற்றல் வந்து பிராணம் மூலியமாக தான் கிடைச்சிட்ருக்கு. காற்றுல இருக்கிற நைட்ரஜன் தான் நமக்கு ப்ரோட்டீனாக மாறுது. இது ஒரு பெரிய சயின்ஸ். நம்ம வந்து எக்ஸ்பிளைன் பண்ணால் யாரும் அவ்வளோ சீக்கிரம் அக்செப்ட் பண்ணிக்க மாட்டாங்க. என்னோடய வீடியோஸை கொஞ்சம் கொஞ்சமாக பார்த்துட்டு வந்தீங்க, ஏன்னா ஃபாலோ பண்ணிட்டு வந்தீங்கன்னா நான் என்ன கருத்து சொல்கிறேன் அப்படின்றது உங்களுக்கு புரிய வரும். அண்ட் உங்களோட டவுட்ஸ் வந்து நீங்கள் தாராளமாக கமெண்ட்ஸில் கேட்கலாம். எந்த மாதிரியான உணவுகளை நம்ம எடுத்துக்கலாம், ஒரு நோயை எப்படி நம்ம லைஃப் ஸ்டைல் மூலியமாகவே நம்ம வராமல் தடுக்கலாம் அப்படின்றது தான். ஸோ சிம்பிளாக சொல்கிறேன். நம்ம அதிகமாக மாவுச்சத்தை எடுக்கிறத விட்டுட்டு அதிகமான காய்கறிகளை வந்து எடுக்கணும். பழங்கள் வந்து அவ்வளோ சீக்கிரம் எடுக்கக்கூடாது. பழங்கள் எடுத்தீங்க அப்படின்னா, ஏன்னா ஆல்ரெடி உங்கள் பாடி என்ன கண்டிஷனில் இருக்குன்றது தெரியாது. நீங்கள் பழங்கள் வந்து எடுத்துக்கிட்டீங்க அப்படின்னா உங்களுக்கு பசி எடுத்துக்கிட்டே இருக்கும், மயக்கம், அதுவும் நோயாளிகள்லாம் பழங்கள் சாப்பிட்டீங்கன்னா இன்னும் அதிகமான மயக்கம், சோர்வெல்லாம் வரும். அதனால் பழங்கள் எடுக்கிற மாதிரி இருந்தால் அதை நீங்கள் வேக வச்சு தான் சாப்பிட்ணும். அதிகமாக பழங்கள் எடுக்கக்கூடாது. நம்ம கான்சன்ட்ரேட் பண்ண வேண்டியது என்னன்னு கேட்டிங்கன்னா வெஜிடபிள்ஸும் ஸ்பினாச்சஸும் தான். அண்டு ஸ்டார்ச்லெஸ் வெஜிடபிள்ஸ், இந்த ஸ்டார்ச் இல்லாத வெஜிடபிள்ஸ் தான் நம்ம எடுத்துக்கணும். இந்த வெஜிடபிள்ஸ் எல்லாம் நம்ம வேக வச்சு இதை வந்து நம்ம அதிகமாக கன்சியூம் பண்ணணும். வெஜிடபிள்ஸ் வந்து நீங்கள் எப்படினாலும் எடுத்துக்கலாம். நான் மூணு வேளையும் உங்கள் உணவில் நீங்கள் சாப்பிட்ற சாப்பாட்டில் வந்து ஃபைபர் இருக்க மாதிரி பார்த்துக்கணும். ஸோ இந்த மாதிரி ஃபைபர் இருந்து டெய்லியும் நீங்கள் மலச்சிக்கல் இல்லாமல் இருந்தீங்க அப்படின்னாலே உங்கள் உடல் வந்து ஐம்பது சதவீதமான ஆரோக்கியத்தை அடைஞ்சிருச்சு அப்படின்றது அர்த்தம். உடல் பருமன் தான் எல்லா நோய்க்குமே அடிப்படை காரணம். இந்த உடல் பருமன் இல்லாமல் உங்களை நீங்கள் பார்த்துக்கிட்டீங்க அப்படின்னாலே உங்களுக்கு லைஃப் ஸ்டைல் டிசீஸ் அப்படின்றது ரொம்ப கம்மியாக தான் இருக்கும். அதுக்குன்னு உடல் பருமன் இல்லாதவங்களுக்கு நோய் இருக்காதுன்னு சொல்ல முடியாது, அவங்களுக்கும் வந்து நோய்கள்லாம் வரும்.
அவங்களுக்கு உள்ள விசரல் ஃபேட்ஸ் வந்து அதிகமாக இருக்கும், மெட்டபாலிக் இம்பேலன்ஸ் வந்து அதிகமாக இருக்கும். ஸோ ஒவ்வொருத்தரோட உடல்வாகை பொறுத்து அவங்களுக்கு பாடி, அதாவது பிஹெச் லெவலை பொறுத்து அவங்களுக்கான டிசீஸ் வந்து வரும். பிளட்டு வந்து ரொம்ப அசிடிட்டியாக இருந்துச்சு அப்படின்னா அவங்களுக்கு பல விதமான நோய்கள் வந்து வரும். ஸோ நமக்கு வரக்கூடிய நோய்களை நம்ம தான் நம்ம தற்காத்துக்கணும். அது அதுக்கு நம்ம உணவை மருந்தாக எடுத்து தான் நம்ம வந்து நம்மளை தற்காத்துக்கணும். ஸோ வரக்கூடிய வீடியோஸில் நான் உங்களுக்கு பொறுமையாக அதை பற்றி எல்லாம் சொல்கிறேன். இந்த வீடியோவில் நீங்கள் என்ன தெரிஞ்சுக்கிட்டீங்க அப்படின்னாக்கா, உணவு காய்கறிகளை வந்து நம்ம அதிகமாக எடுக்கணும், காய்கறிகளை அதிகமாக நம்ம சேர்த்துக்கணும். அரிசியை வந்து நம்ம அதிகமாக எடுக்கவே கூடாது. நம்ம எப்படி நம்ம பசியை கட்டுப்படுத்தி இடையில இடையில நீரை அருந்தி அதுக்கப்புறமா தான் வந்து நம்ம ஃபாஸ்டிங்கை முடிக்கும்போது நம்மளோட உணவு வந்து போதுமான அளவு காய்கறிகள் இருக்கிற மாதிரி பார்த்துக்கணும். ஸோ இந்த மாதிரி இருக்கும்போது தான் நம்ம பாடி வந்து ஆல்கலின் பாடியாக இருக்கும். அதாவது அசிடிட்டியாக இருந்தாக்கா பல நோய்கள் வரத்துக்கு நம்ம உடம்பை நம்ம தயாராக வச்சுருக்கோம்னு அர்த்தம். நம்மளோட இம்யூனிட்டி வந்து லோவாக இருக்குன்னு அர்த்தம். இந்த வீடியோவில் நான் என்ன பேசினேன் அப்படின்றது உங்களுக்கு புரிஞ்சிச்சா இல்லையா அப்படின்றத எனக்கு கீழே கமெண்ட் பண்ணுங்கள். ஏன்னா நான் நிறைய விஷயங்களை உங்களுக்கு ஒட்டுக்கா இந்த வீடியோவில் சொல்லிட்டேன். ஸோ என்ன நீங்கள் புரிஞ்சுக்கிட்டீங்க அப்படின்றத வந்து நீங்கள் கீழே கமெண்ட் பண்ணுங்கள். நான் கண்டிப்பாக வரக்கூடிய வீடியோவில் நான் உணவை பற்றி உங்களுக்கு எப்படி எடுத்துக்கிறது அதெல்லாம் வந்து நான் புரிய வைக்க முயற்சி பண்ணுறேன். இவ்வளோ நேரம் என்னோடய வீடியோவை பார்த்ததுக்கு ரொம்ப thanks.